வணக்கம். புதிதாய் ஒரு உறவு சிறுகதை. வழங்குபவர் குமாரி உத்ரா அவர்கள். புவனாவுக்கு அழுது அழுது நெஞ்சே வெடித்துவிடும் போலிருந்தது. பக்கத்தில் நிம்மதியாய் தூங்கிக் கொண்டிருந்த கணவனை பார்த்தாள். நீங்களும் மாறிட்டீங்களா பிரகாஷ்? அம்மா தான் சொன்னாங்கன்னா நீங்களுமா என்று கேட்க வேண்டும் போலிருந்தது. அவனை தொந்தரவு செய்ய மனமில்லாமல் ஜன்னலோரம் வந்து நின்றாள். திருமணம் முடிந்து சில வருடங்கள் குழந்தையே இல்லாமல் இருந்தவளுக்கு திடீரென தெரிந்த மாற்றத்தில் மகிழ்ந்தாள். டாக்டரிடம் சென்றபோதுதான் வயிற்றில் வளருவது கரு அல்ல கட்டி என தெரிந்ததும் துடித்து போனாள். சின்ன ஆபரேஷனில் கட்டியே எடுத்த டாக்டர் இனி அவள் தாய்மையடைய வாய்ப்பே இல்லை என்றதும் அதிர்ந்தது புவனாவோடு பிரகாஷும்தான். பிரகாஷ், டாக்டரே சொல்லியாச்சு, இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க போற? நானும் ஒரு பேரனையோ பேத்தியையோ கண்டுட மாட்டேன்னான்னு எவ்வளவு ஏங்கியிருக்கேன் தெரியுமா? அதுதான் நடக்காம போச்சே. இனியாவது ஆக வேண்டியதை பாரு. அம்மாவின் பதிலை கேட்டு முகத்தை பார்த்தார்கள் புவனாவும் பிரகாஷும். என்னடா யோசிக்கிற? தூரத்து சொந்தத்தில் என் அத்தைக்கு ஒரு பேத்தி இருக்காளாம். ஆக்சிடென்ட்ல அப்பா அம்மாவை இழந்துட்டு அங்கேயே வளர்ந்துட்டு வரா. அத்தையும் போயிட்டா அந்த பெண்ணுக்கு யாருமே இல்லை. சீக்கிரமா உன் முடிவை சொல்லுடா. அத்தையின் பேச்சில் திடுக்கிட்டு கணவன் முகம் பார்த்தாள் புவனா. புவனா, அம்மா சொல்றதுலேயே நியாயம் இருக்குதானே? அம்மாவுக்கு குழந்தைகள்னா உயிர். அடுத்த வாரத்தில் ஒரு நல்ல நாள் பார்த்து நான் போய் பேசி முடிச்சிடலான்னு நினைக்கிறேன் என்ற கணவனை கண்களில் நீர் நிறைய வெறித்தாள். அடுத்த நாளே, பூனா, அம்மா ஃபோன் பண்ணி அடுத்த வாரம் வரப்போகிறதா அத்தை கிட்ட சொல்லியாச்சான். அவள் பேரு கூட பிரியாவாம். அவளுக்கு புது ட்ரெஸ் எடுத்திருக்கேன். அதற்கு 2 மணி நேரம் செலவழிச்சேன்னா பாரேன் என்றவனை பார்க்க மனமில்லாமல் தலையை தாழ்த்தி கொண்டாள். வாழ்க்கையில் ஒரு பெண் எதையும் இழக்கலாம், கணவனையே இன்னொருத்திக்காக இழக்க முடியுமா? இந்த வீட்டிற்கு புது உறவு வரப்போகிறது. ஆனால் அந்த உறவு என் வாழ்க்கை அல்லவா பங்கு போட வருகிறது. தாயை விட மேலாக என் மேல் அன்பு வைத்த அத்தை கூட எப்படி மாறிவிட்டார்கள்? உறக்கம் எங்கோ தொலைந்து போயிற்று. இந்த காலை மட்டும் விடியாமலே இருக்கக்கூடாதா நினைத்தவாறே தவிக்கலானாள் புவனா. காலையிலேயே அத்தையும் பிரகாஷும் புறப்பட்டு விட்டார்கள். புவனா, நீயும் எங்க கூட வரியாமா கேட்ட அத்தை மேல் எரிச்சலாக வந்தது. என் வாழ்க்கையில் ஒருத்தி விளையாட வருகிறாள், அவளை வரவேற்க நான் வர வேண்டுமா? ஆத்திரத்தை அடக்கியபடி வேண்டாம் என தலையசைத்தாள். மாலை கார் வந்து நின்ற ஓசையை தொடர்ந்து, வா பிரியா, இதுதான் நம்ம வீடு, பயப்படாம வா. அட வாடா, பிரகாஷின் குரல் செல்லமாய் ஒலித்தது.
ஆத்திரத்தை அடக்க முடியாமல் படுக்கை அறைக்குள் நுழைந்து முகத்தை மூடிக்கொண்டு விம்மினாள் புவனா. யாரோ தோள் தொட மெதுவே திரும்பியவள் ஆச்சரியமானாள். 5 வயதிருக்கும் குட்டி மழலை ஒன்று இரட்டை பின்னல்களுடன் கண்களை உருட்டிக்கொண்டு இவள் முகம் பார்த்து அழகாய் சிரித்தது. நீங்க தான் என் மம்மியா? டாடி தான் சொன்னாங்க. மம்மி இந்த ரூமில் இருக்காங்க, போய் பேசுன்னு. என் பேர் பிரியா. உங்கள் பேர் என்ன? சொல்ல மாட்டீங்களா? என்கிட்ட சண்டையா? கேட்டபடியே இவள் முகத்தை உற்று பார்த்தது. புவனா திகைப்பாய் வாசல் பார்த்தாள். அத்தையும் பிரகாஷும் புன்னகையோடு நின்றிருந்தார்கள். புவனா, நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற புது உறவு இது. அம்மா அப்பா இல்லாத இந்த குழந்தைக்கு இனி நாம தான் எல்லாமே. பிரியா குட்டியை உனக்கு பிடிச்சிருக்கா என்ற கணவனை நீர் நிறைந்த விழிகளோடு ஏறிட்டாள். உறவின் வரவு புரிந்து போனதும் குழந்தையை மெல்ல இழுத்து அணைத்து முத்தமிட்டாள் புவனா. அவள் நெஞ்சம் சந்தோஷத்தால் நிறைந்தது. புதிதாய் ஒரு உறவு சிறுகதை வழங்கியவர் குமரி உத்ரா அவர்கள்.